நகைச்சுவை மன்னன் என அழைக்கப்பட்ட chandrababu அவர்கள் தமிழ் சினிமாவில் குறுகிய காலத்திற்குள் அதிக திரைப்படங்களில் நடித்து வெறும் நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு பாடகராகவும் புகழின் உச்சியை அடைந்தவர். mgr, Sivaji என பெரும் நடிகர்கள் கோலோச்சி இருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு நகைச்சுவை நடிகராக முன்னேறி அவர்களுக்கு இணையான சம்பளம் பெற்ற ஒரு நடிகரும் ஆவார். தூத்துக்குடி மாவட்டத்தில் சுதந்திர போராட்ட குடும்பத்தில் பிறந்த chandrababu cinema மீது இருந்த ஆசையால் சென்னைக்கு வந்து 50 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு கலைஞன். அந்த காலத்தில் chandrababuவுக்கு போதை பழக்கமும் இருந்தது. அத்துடன் அவர் நாயகனாக நடித்த தட்டுங்கள் திறக்கப்படும் படமும் தோல்வியடைய கடன்கள் அவரை நெருக்கத் தொடங்கினர். இவற்றிலிருந்து மீளும் பொருட்டு mgr வைத்து மாடி வீட்டு ஏழை படத்தை தயாரித்தார். ஒரு கட்டத்தில் அந்த திரைப்படத்தை எடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார் chandrababu. கடனுக்காக கோர்ட் அவரது வீட்டை ஜப்தி செய்தது. கனவு இல்லம் கைவிட்டு போனதே என நினைத்து நிலைகுலைந்து போனார் chandrababu. அவருக்கு திருமணமான நாளன்று முதலிரவின் போது அவரது மனைவி வேறு ஒருவரை காதலிப்பதை அறிந்து அவரது மனைவியையும் அந்த காதலரையும் இணைத்து வைத்ததை நாம் செய்திகளில் கேள்விப்பட்டிருப்போம். chandrababuவின் இந்த சோக கதையை அடிப்படையாக கொண்டுதான் அந்த 7 நாட்கள் எனும் திரைப்படத்தை இயக்கியதாக பாக்யராஜ் அவர்களே ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்றால், 1958ஆம் ஆண்டு chandrababu சீலா என்ற பெண்ணை கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டார். பின் இருவரும் 6 மாதங்கள் சென்னையில் குடும்பம் நடத்தினார்கள். chandrababu சில மாதங்களுக்கு பின்பே புரிந்து கொண்டார் தனது மனைவி மகிழ்ச்சியாக இல்லை என்பதை. இது குறித்து அவர் கேட்கும் போது அவரது மனைவி ஏற்கனவே வேறு ஒருவரை காதலித்ததாகவும் அவரை மறக்க முடியாமல் தவித்து வருவதாகவும் கண்ணீருடன் கூறியிருக்கிறார். மனைவியின் காதலின் ஆழத்தை புரிந்து கொண்ட chandrababu அவர் காதலித்த அந்த நபரிடமே சென்று விட்டு விட்டாராம். மேலும் இருவரும் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துகிறேன் எனவும் வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். பின் நாட்களில் chandrababu திருமணமே செய்து கொள்ளாமல் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வறுமையும் போதையும் chandrababuவை மிகப்பெரிய ஏழையாக்கி 1974 மறைந்து போனார் chandrababu எனும் மகா கலைஞன்.